நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. T N all driver association national highway drivers union. நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னா, நம்ம சங்கத்தில் இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பான முறையில் ஐடி கார்டு வாங்கணும் நண்பர்களே. ஐடி கார்டை பற்றி உங்களுக்கு நிறையவே தெரியும், நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம லைசன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா டிரைவர்ன்றதுக்கு அதுதான் அடையாளம். அதே மாதிரி தான் ஐடி கார்டு. நம்ம ஒரு சங்கத்தில் உதவி கேட்கவும் பொது இடத்தில் நம்ம கார்டை மாட்டிட்டு போய் நிற்கும் போதோ அதற்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. அதை நண்பர்கள் நீங்கள் நிறைய பேர் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தகவல்கள் நிறையா நான் தெரியப்படுத்தியிருக்கேன். ஐடி கார்டு கண்டிப்பான முறையில் வாங்கணும் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த கட்டமாக ஹெல்த் ஐடி மத்திய அரசாங்கம் நமக்காக கொண்டு வந்திருக்கிறது இந்த ஹெல்த் ஐடி. இதில் மருத்துவம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் பதிவேற்றப்படும். அதிலேயே அரசாங்கம் இன்னொரு தகவலும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஐந்து லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ காப்பீடு உள்ள வந்து கவர் ஆகும் அப்படின்ற தகவல் தெரியப்படுத்தியிருக்காங்க. இன்னும் அதற்கான பட்ஜெட் ஒதுக்கலை. அது ஒதுக்கவும் இந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ காப்பீடு உள்ளே வந்துடும் நண்பர்களே. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்க நலவாரிய கார்டு, அதில் ஆல்ரெடி ரெண்டு லட்சம் ரூபா காப்பீடு கொடுத்துட்ருக்காங்க. அது போக நலத்திட்டங்களும் இருக்குது, அதுவும் நடைமுறையில். இப்போ இது மூணும் நாம் கம்பல்சரி கண்டிப்பான முறையில் போடணும். எதுக்காக அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய பாதுகாப்புக்கு. இன்றைக்கி மருத்துவத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்றப்ப நம்ம கை காசை போட்டு மருத்துவம் பார்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை. தமிழ்நாடு அரசு காப்பீடு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி மத்திய அரசாங்கம் அஞ்சு லட்ச ரூபா காப்பீடு விரைவில் கொடுக்குறாங்க. அதுக்கு நாம் இப்பயே கார்டு போட்டு வைக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நலவாரிய கார்டும் அதே தான். இது போட்டு முடித்த பிறகு ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நலவாரிய கார்டு, இது மூணு போட்டு முடித்த பிறகு நம்ம சங்கத்தில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் இரநூறுவாயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் போஸ்ட் ஆஃபீஸில். மொத்தத்துக்கு ஆயிரம் ரூபாயில் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு போட்டு தர்ற நண்பர்களே. இந்த விபத்து காப்பீடு எது எதில் அடங்குன்ற தெளிவான தகவல்கள் தெரியப்படுத்துங்க அப்படின்னு நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த விபத்து காப்பீடு விபத்து சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்குமே பொருந்தும். ஒரு பாம்பு கடித்தாலும் சரி, தேள் கடித்தாலும் சரி, விஷங்களால் நம்ம உயிரிழப்பு ஏற்பட்டாலும் விபத்தில் சேரும், நமக்கு கிளைம் ஆகும்.
பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாலும் கிளைம் ஆகும். நடந்து போகும்போது கல்லு தடுக்கி புல்லு தடுக்கி விழுந்தாலும் கிளைம் ஆகும். நம்மளா நடந்து போயிட்டு இருக்க யாரோ ஒரு ஆள் வந்து நம்ம மேலே இடிச்சிட்டாலும் கிளைம் ஆகும். எது எதுக்கு கிளைம் ஆகாது அப்படின்னு கேட்டால், நாமளாக தற்கொலை பண்ணிக்கிட்டா கிளைம் ஆகாது. இயற்கையாக மரணம் அடைந்தால் கிளைம் ஆகாது. நோய்வாய்ப்பட்டு நாம் மரணம் அடையிறோம் அப்படின்னா கிளைம் ஆகாது நண்பர்களே. இதில் கிளைம் ஆகாது. இந்த பாலிசி நான் வந்து எல்ஐசியில் தனியாக ஒரு பாலிசி போட்டுட்ருக்கேன், இந்த பாலிசி போடலாமா அப்படின்னு கேட்டால் போடலாம். இப்போ நான் ஸ்டேட் பேங்க்கில் வந்து எனக்கு ஆல்ரெடி மாதம் மாதம் எடுத்துகிட்ருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்ருக்காங்க, நான் இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸில் போடலாமா அப்படின்னு கேட்டால் போடலாம். நான் ஆல்ரெடி ஸ்டேட் பேங்க்கில் போட்டு வச்சுருக்கேன், இருந்தும் நானும் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த பாலிசி போட்டிருக்கேன். ஒரு நபருக்கு ஒரு பாலிசி போஸ்ட் ஆஃபீஸில் போட முடியும். நீங்கள் இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்து பத்து லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்து இருந்தால் இந்த பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி உங்களுக்கு கிடைக்காது. அதையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. முதல் வருடம் மட்டுமே நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்து இந்த பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி போடுவோம் ஒரு வருஷத்துக்கு. அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து எட்நூறுரூவா கட்டி நம்ம ரெனியூவல் பண்ணிக்கிட்டா போதும், அதே பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி நமக்கு தொடரும். அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இப்போ ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, நலவாரிய கார்டு இது மூணும் போட்டவங்களுக்கு தான் நாம் பதினஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்போம். அந்த பதினஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கும்போது தமிழக நலவாரியம் அதுக்கும் கைரேகை வைக்கணும், இந்த இன்சூரன்ஸுக்கும் கைரேகை வைக்கணும். அதுக்காக நாம் மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறோம். அடுத்த மாதம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் டேட்டு அறிவிப்பு கொடுக்கல. மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டேட்டு அறிவிப்பு தருவோம் நண்பர்களே. நேரில் வந்து இந்த பாலிசியெல்லாம் போட்டுக்கிறலாம் நண்பர்களே. அதை பற்றின தகவல்களை தான் இப்போ நான் தெரியப்படுத்திருக்கேன். கண்டிப்பான முறையில் நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய T N all driver association, national highway drivers union, இது இரண்டிலும் இருக்கிற நண்பர்கள் ஐடி கார்டு, ஹெல்த் ஐடி, மத்திய அரசாங்கத்தின் நலவாரிய கார்டு கண்டிப்பான முறையில் போடணும். போட்ட பிறகே இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் போட்டு தரப்படும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே.